அது எப்படி பாட போறீங்க ரெண்டு வரி பாடாதான் தெரியும் அழகு இல்ல இல்ல ஓ அது இவ்வளவு நீங்க பாடலையா அப்ப ப்ரோக்ராம் வரைக்கும் வெயிட் பண்ணும் நல்லூர் முருகன் ஆசியுடன் மக்களுக்கு காட்டுங்க பாடகர் கார்த்திக் அவர்களும் சைந்தவி அவர்களும் இந்த ஆண்டு காலம் என்னுடைய பயணத்தில் இருந்த பிரமோட்டம் கிட்டத்தட்ட அறநூறு படம் பா படத்துக்கு இசையமைத்த சிற்பி அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு சொல்லுங்க சூப்பராக பாடினாங்க ஸோ முழு பாட்டு மேடையில் கேட்போம் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஒரு ஆறு மாசம் அலைஞ்ச ஒவ்வொரு நாள் இறைவனுடைய ப்ளஸ்ஸிங் இருந்தால் தான் வாய்ப்பு பண்ணுறது கிடைக்கும் எல்லோருக்கும் வணக்கம் நான் உங்க பாடகர் மனோ வருகிற ஆகஸ்ட் இருபத்து மூணாம் தேதி நல்லூர் முருகன் ஆசியுடன் அவருடைய பிளெஸ்ஸிங்ஸோட முதல் முதல்ல நாற்பது ஆண்டு காலம் ஒரு பாடகராக இருந்து முதல் முறையாக யாழ் மண்ணில் ப்ரோக்ராம் நடத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது ஸோ அதுக்காக போன முறை வந்து இது முயற்சி ஆரம்பித்தோம் பட்டு டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்ததுனால ஒரு நல்ல கிரௌண்டு நல்ல சவுண்ட் சிஸ்டம் அமையலை அதனால் இந்த ஆண்டு எல்லாமே செட் பண்ணிக்கிட்டு அது வந்து கண்டிப்பாக ஒரு வாரம் முன்னாடியே முன்கூட்டியே மக்களுக்கு இங்கே வந்து இந்த மண்ணிலிருந்து நான் வந்து அது இந்த மண்ணில் கால் எடுத்து வச்சு அதுக்கப்புறமா நம்ம வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தினோம் ஒரு வாரம் முன்கூட்டியே மனோ வந்து தெரியப்படுத்துகிறாரு அவர் கூட வந்து ஒரு அற்புதமான பாடகர்கள் இசைக்குழு வருதுன்றது மக்கள் ஒரு நம்பிக்கையோடு வரணவன்றதுக்காக நான் வந்தேன் என்னுடன் இணைந்து பிரபல பாடகர் கார்த்திக் அவர்களும் சைந்தவி அவர்களும் தீப்தி சுரேஷ் மற்றும் இசைக்கலைஞர்கள் இலங்கைக்கு சேர்ந்த இசைக்கலைஞர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெ பங்கு பெற்று உங்களெல்லாம் இசை மழையில் நனை வைக்க போகிறாங்க இது வந்து ஃபோர் சீசன்ஸ் மற்றும் ஃபோர் சீசன்ஸ் சிஇசி ஆ செலோன் ஆர்ட் கிரியேஷன்ஸ் ஃபோர் சீசன்ஸ் மற்றும் செலோன் ஆர்ட் கிரியேஷன்ஸ் வழங்கும் ஏ த்ரீஎனின் யாழ் மண்ணே வணக்கம் அப்படின்ற ஒரு அர் பெயரில் இது நிறைய பேர் வந்து இதுக்கு ஸ்பான்சர்ஸ் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க முருகன் ஆசைசோடு இங்கே வந்து வந்திருக்கும் எங்கேருந்தோ உலகத்தில் வந்திருக்கும் இந்த மண்ணுக்கு சேர்ந்த முருகன் பக்தர்கள் ஆகட்டும் இசை ரசிக பெருமக்களாகட்டும் இந்த நேரத்தில் நிறைய பேர் இங்கே இருக்கிறதுனால இந்த நேரத்தில் எல்லோரையும் உற்சாகப்படுத்துகிற வகையில் ஒரு இசை மழை ஏற்பாடு செஞ்சதுக்கு எல்லோருக்கும் ஸ்பான்சர்ஸுக்கும் ஆர்கனைசர்ஸுக்கும் எல்லோருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்கொண்டு எல்லா மக்களும் முருகன் அருளால் நல்லா இருக்கணும் அதே மாதிரி இருபத்தி மூணாம் தேதி மத்திய கல்லூரி மைதானத்தில் நடத்துகின்ற இந்த இசை விழாவுக்கு என்னையும் கார்த்திகையும் சைந்தவியும் மற்றும் தீப்தி சுரேஷ் மற்றும் கலைஞர்கள் எல்லோரையும் ப்ளெஸ் பண்ணுற வகையில் நீங்கள் எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணும் இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் தெரியப்படுத்துறதுக்கு தான் நான் வந்து யாழ் மண்ணுக்கே வந்திருக்கேன் யாழ்ப்பாணத்துலேருந்து நம்ம மக்கள் எல்லோருக்கும் சப்போர்ட் பண்ணுற நம்ம மீடியா மக்களுக்கும் யூடியூப் ரசிக பெருமக்களுக்கும் யூடியூப் நீங்கள் எல்லாம் பிரபலப்படுத்துகிற ஒவ்வொரு நபருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன் இதில் வந்துட்டு ஓல்டு சாங்ஸ் நியூ சாங்ஸ் எல்லாமே கலந்து ஒரு பியூட்டிஃபுல் இசை ஒரு ஜேர்னி இந்த நாற்பது ஆண்டு காலம் என்னுடைய பயணத்தில் இருந்த ஒரு பியூட்டிஃபுல் சாங்ஸ் எல்லாமே இன்செர்ட் பண்ணியிருக்கோம் அது மட்டும் இல்லை அதன் நடுவில் கார்த்திக் அவர்களுடைய ஜேர்னியில் வந்த சூப்பர் ஹிட்ஸு சைந்தவி அவர்களுடைய சூப்பர் ஹிட்ஸு இது எல்லாமே பாடிக்கிட்டே நடுவில் வந்துட்டு சிற்பி அவர்கள் உள்ளத்தை அளித்தா மேட்டுக்குடி இந்த மாதிரி கிட்டத்தட்ட அறநூறு படம் பா படத்துக்கு இசையமைத்த சிற்பி அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு கெஸ்ட் ஆஃப் ஆனராக வராரு அவர் கம்போஸ் பண்ணி நான் பாடின எத்தனையோ சூப்பர் ஹிட்ஸ் அதில் வந்து அழகு இல்லை இல்லை ஓ அது இவ்வளவு திஷ்டா இல்லை இந்த மாதிரி சாங்ஸ் எல்லாமே அவரை மேடையில் அணிக்க வச்சு யாழ் மக்களுக்காக ஒரு கெஸ்ட் ஆஃப் ஆனர் வகையில் அவருடைய சாங்ஸ் ஒரு மூணு நாள் சாங்ஸு நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் பாட போகிறோம் அதே மாதிரி எஸ்பிபி ஐயா அவர்களுடைய பாடல்கள் யேசுதாஸ் அவர்களுடைய பாடல்கள் டிஎம்எஸ் ஐயா மலேசியா வாசுதேவன் அவர்கள் இது போன்ற மற்ற கலைஞர்களுடைய பாடல்களும் எங்களை ஒவ்வொரு காலகட்டத்தில் எங்களை ஊக்கி வைத்த ஒரு பாடல்கள் அப்படின்ற வகையில் அவங்களையும் இந்த மேடையில் நாங்கள் நினச்சிக்கிட்டு ஒரு பாட்டு அவங்களது பாடுறது இதெல்லாமே பியூட்டிஃபுல் ஜேர்னியாக இருக்கும் ஒரு நாலு மணி நேரம் நாலரை மணி நேரம் போகிற அந்த நிகழ்ச்சி போகிற டைமே தெரியாத அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஸோ ரசிக பெருமக்கள் எல்லோரும் வந்து சிறப்பிக்கும்படி முருகன் ஆசீர்வாதத்தோடு நீங்கள் எல்லோரும் ஆகஸ்ட் இருபத்தி மூணு உங்கள் எல்லோரும் சந்திக்கிறதுக்கு மீண்டும் நாங்கள் வந்து உருவாக்க உங்களை சந்திப்போம் தேங்க்யூ வேறு ஏதாவது கேள்வி கேளுங்க இப்போ இலங்கையில் வந்து நல்ல டேலண்டான பிள்ளைகள் எல்லாம் வந்து இருக்கினேன் இன்றைக்கு வந்து இந்த முறையான சங்கீதம் படிக்கிறதுக்கான சில வசதி வாய்ப்புகள் வந்து குறைவாக இருக்குது நீங்கள் ஒரு பிறவில பாடகரன்ற ரீதியில் வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு இப்படியான வசதி வாய்ப்பை உங்களால் ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா கண்டிப்பாக என்ன கேட்டால் டெஃபினட்டாக செய்வே அது மட்டும் இல்லை சார் இன்னைக்கு வந்து இந்த கேள்வி நீங்கள் கேட்குறீங்க வீட்டில் உட்கார்ந்த பசங்கள்லாம் அப்படியே யூடியூப்பில் போயிட்டு மாஸ்டரை தேடிட்டு அவங்ககிட்ட அஞ்சு மணி அரை மணி நேரம் க்ளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க எல்லா பசங்களும் பியூட்டிஃபுல்லாக கற்றுக்கிறாங்க அதனால தான் இவ்வளோ டேலண்ட் வெளியே வருது ஸோ இங்கே இருக்கிற ப பசங்க உங்களுக்கு தெரியாமல் உங்களுக்கு சின்ன இருந்தால் அவங்களுக்கு தெரியாத அளவுக்கு யூடியூபுக்கு போய் எப்படி ஒரு ட்யூட்டர் கிட்டே கற்றுக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் அவங்களுக்கு தெரிகிற அளவுக்கு இன்றைக்கி அவ்வளோ மீடியா முன்னுக்கு போயிருக்காங்க பசங்களும் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்காங்க அது நல்ல வகையில் ஒரு அற்புதமான ட்யூட்டர் கிடைச்சா அவங்களுடைய வாழ்க்கை சூப்பராக இருக்கும் அதுக்கு என்றைக்குமே நான் வந்து நான் வந்து மீடியாலேயே பார்த்துருப்பீங்க யாராவது இங்கேருந்து வந்து பாட போகிறாங்க அப்படின்ன உடனே அவங்கள நான் எப்படி உற்சாகப்படுத்துவேன்றது நீங்கள் டிவிலேயே பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக இதே இன்னைக்கு மட்டும் சொல்கிறது இல்லை என்றைக்கு எனக்கு தெரிய வந்தாலும் அவங்களுக்கு என்னோடய சப்போர்ட் என்றைக்குமே இருக்கும் அதுதான் அது உறுதி பாடகராக வந்த சிறுவய அனுபவங்கள் என்னோட என்ன தைரிய பாட்டுக்காக இந்தியாவில் ஒரு சினிமா துறைக்குள்ள ஒரு வாய்ப்பு ரொம்ப கஷ்டம் என்ன வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஒரு ஆறு மாதம் அலைஞ்சேன் ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டு போன ஒவ்வொரு கதை ஸோ எல்லாமே ஈஸியாக கிடைச்சதில்ல இன்னைக்கு ஈஸியாக கிடைக்காது அது வந்து திறமை மட்டும் போராது பொறுமையும் இருக்கணும் பொறுமை இருக்கணும் டெய்லி வந்து அதுக்கு உந்தான பிராக்டிஸ் அவங்க செய்யணும் அதுக்கு எல்லாத்துக்கும் மீறி ஒரு நேரம் நமக்கு கூடி வரணும் அது வரைக்கும் இருக்கணும் அந்த ஏதாவது நமக்கு ஆத்திரம் ஆத்திரப்படக்கூடாது ஏன்னா இன்னும் வாய்ப்பு வரலையே என்னடா அப்படின்னு சொல்லி சோர்ந்து போகக்கூடாது அப்படி கஷ்டப்பட்டு அப்படியே நம்ம வந்து வந்ததுனால தான் இதுமோ நாற்பது வருஷம் அப்படின்றத திரும்ப பார்க்கும்போது எத்தனையோ பாஷைகள் எத்தனையோ பாடல்கள் இருபத்தைந்து ஆயிரத்துக்கு மேலே பாட்டு பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது இருபத்த இருபது ரெண்டு ரெண்டு இரநூறு பாட்டு பாடுவோமோ அப்படின்றது கூட தெரியாது போய்கொண்டே இருக்கும் அது அந்த தானாக இறைவன் வந்து அந்த அமைப்பு இருந்தது நம்ம சின்சியராக ஒர்க் பண்ணோம் அந்த சின்சியாரிட்டிக்கு கிடைச்ச ஒரு மரியாதை தான் அப்படி தான் நான் சொல்லுவேன் எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இன்றைக்கும் ஈஸியாக கிடைக்கிறதில்லை இன்றைக்கு மீடியா இருக்கிறதுனால ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னு நினைப்பாங்க பட்டு மீடியா இருந்தாலும் என்ன இருந்தாலும் டேலண்ட்டுக்கு கூலண்ட்டு மாதிரி பிளெஸ்ஸிங் இருக்கணும் இறைவனுடைய பிளஸ்ஸிங் இருந்தால் தான் வாய்ப்புறது கிடைக்கும் அப்படின்றது நிச்சயம் உறுதி ஸோ எல்லோருக்கும் நான் பணிவாக சொல்ல வேண்டிய ஒரே ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா உங்கள் கிட்டே திறமை இருந்தால் அது வந்து மெழுகேற்றுங்க டெய்லி அதாவது அவசரப்படாதீங்க பொறுமை வேண்டும் உங்களுக்கான நிச்சயமாக ஒரு காலம் கண்டிப்பாக வரும் போய் எல்லா ஊரில் பண்ணியிருக்கேன் நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் இங்கே வரும்போது ஒரு சந்தோஷம் ஏன்னா இந்த மக்கள் வந்து இலங்கை தமிழ் ரசிக பெருமக்கள் எல்லாம் அவங்களுடைய கிரேட்னஸ் என்னன்றா நான் மட்டும் இல்லை வந்தோரை வாழ வைக்கும் தமிழன்னை அதுபோல இலங்கை ரசிக்க பெருமக்கள் எந்த ஒரு பாடகரோ பாடகியோ வந்தாலே என்னுடைய டைமில் நான் பார்த்தது எயிட்டிஸ் அந்த டைமில் ஒரு பாட்டு வந்த உடனே என்னை அழைச்சி எனக்கு உற்சாகப்படுத்தி எனக்கு போ ப்ரோக்ராம் கொடுத்து என்னை வர வச்சாங்க அதே மாதிரி அந்த டைமில் டிவி மீடியாவே கிடையாது ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா தக்கரம் ஒரு பா ப்ரோக்ராம் வந்துடும் கண்டியோ நியூஹரேலியாவோ ஏதோ ஒரு நிகழ்ச்சி ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான என்கரேஜ்மெண்ட் உள்ள ரசிக பெருமக்கள் டேஸ்ட்டும் இசையில் அங்கே இந்தியாவில் சில பாடல்கள் ஹிட் ஆச்சுன்னா இங்கே சில பாடல்கள் ஹிட் ஆகும் ஸோ அந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமான மியூசிக் லவர்ஸ் அதாவது மியூசிக்கு சம்மந்தப்பட்ட எல்லோரையும் வரவேற்று அவங்களுக்கு எல்லாம் உற்சாகப்படுத்தி என்கரேஜ்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த நண்பர்கள் மூலமாக நாங்கள் எல்லாம் இன்றைக்கி வந்து இந்த நிலைவிலையை இருக்கப்போன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்களுடைய ஆதரவு தான் கண்டிப்பாக அவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு நாற்பது ஆண்டு காலத்துக்கு பிறகு ஒரு பெரிய மேடை அமைப்பு அமைச்சு அதுக்கு தேவையான சவுண்ட் சிஸ்டம் எல்இடிஸு பெரிய மைதானம் இதெல்லாமே செலவுக்கு கூடிய விஷயங்கள் அது எல்லாத்துக்கும் இப்போ தான் அமைப்பு கிடைச்சது ஸோ மக்களுக்கு ஒரு அற்புதமான இசை நிகழ்வு கொடுக்கறதுக்கு எனக்கு சப்போர்ட்டாக கார்த்திக்கும் அவங்க எல்லாமே இன்றைக்கி பிஸி ஆர்டிஸ்டாக போயிட்டுருக்காங்க நானும் பிஸியாக தான் இருக்கேன் என்னை விட பிஸியாக இருக்காங்க கார்த்திக்கும் சைந்தவி இவங்க எல்லாம் ஸோ அவங்க எல்லோரும் எனக்காக இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று பியூட்டிஃபுல்லாக நடத்த கொடுக்குறதுக்கு வராங்க ஸோ அப்படி இப்போ இருக்கும்போது ஒரு பியூட்டிஃபுல் ப்ரோக்ராமாக இருக்கும் எயிட்டிஸ் நைன்ட்டீஸ் கலந்து டூ தௌசண்ட்ஸ் டூ தௌசண்ட் டென் டுவெண்ட்டி இது வரைக்கும் இருக்கும் ட்ராவல் இது நடுவில் எனக்கு பிடிச்ச டிஎம்எஸ்ஐயா பாட்டு கூட நான் பாடுவேன் ஸோ எல்லாம் கலந்து ஒரு அற்புதமான மியூசிக்கல் ஜேர்னி வித் இந்த யாழ்மண்ணே வணக்கம் அப்படின்ற ஏட்ரியனின் யாழ்மண்ணே வணக்கம் நிகழ்ச்சி சூப்பராக அமையும் அப்படின்றது ஒரு பிளானிங்கோடு வந்துட்டு இருக்கும் அதனால் மக்கள் எல்லோரும் வந்து சிறப்பிக்கும்படி வேண்டுகிறேன் வணக்கம் சார் யாழ்மண்ணே வணக்கம் இந்த ஈவெண்ட் வந்து எங்களோடய இந்தியன் சிங்கர்ஸோட இருபத்தி மூணாந்தேதி பெருசாக நடக்க போகுது ஸோ அதில் வந்து எங்கள்கிட்ட சிங்கர்ஸை வெல்கம் பண்ணுறதுக்காக எங்களுக்காக வார எங்கள்ட சிங்கர்ஸை வெல்கம் பண்ணுறதுக்காக ஸ்ரீலங்காவில் அதாவது ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற கீதம் என்ற ஒரு ப்ரொடக்ஷன்ஸ் வந்து நாங்கள் செய்துட்ருக்கோம் இங்கே இருக்கிற சிங்கர்ஸை வந்து நாங்கள் இந்த சமூகத்துக்கு அடையாளம் காட்டுற மாதிரியாக செய்து கொண்டிருக்கிறோம் ஸோ எங்களோட சிங்கர்ஸை எங்களோட சிங்கர்ஸோட சையும் கார்த்திக் சார் தீப்தி மேம் சைந்தவி மேம் ஆக்களை வெல்கம் பண்ணுற மாதிரி ஃபஸ்ட் ஈவெண்ட் வந்து நாங்கள் வந்து வெல்கம் டு ஜெஃப்னா என்ற டைட்டில் வந்து சார் ஆக்களை வெல்கம் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட் ப்ரோக்ராமை வந்து நாங்கள் செய்கிறோம் ஸோ இதுக்கான சான்ஸ் தந்த

யூடியூப் மூலமா அவங்களுக்கு அனுப்புங்க அவங்க அது பண்ணுவோம் உங்களோட வயசுக்காக நாங்கள் இருக்க வேண்டும் வேண்டும் இது நான் பாடல அந்த மக்கள் இங்கே உள்ள சிங்கர்ஸ் பாட இருக்காங்க அது சொல்லுங்கள் சூப்பராக பாடினாங்க ஸோ முழு பாட்டு மேடையில் கேட்போம் சந்தோஷம் சந்தோஷம் ஆ